என் செல்ல குழந்தையே, சரியாக வெள்ளிக்கிழமையில் இந்த வராகி உன் கண்களில் பட்டால் உடனே இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்க நீ ஓடோடி வந்து விடுவாய் என்பது நான் நன்கு அறிந்த உண்மை. அதனால்தான் இந்த நாளில் உன்னை தேடி நான் ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வாக்குகளை நீ பெற்று கொண்டிருக்கின்றாய். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கு பல கஷ்டங்களில் இருந்து மீண்டு வருவதற்கான நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் இந்த நாள் உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாக மாறப்போவதற்கான எல்லா விதமான அறிகுறிகளையும் காண்பித்து கொடுப்பதற்காக உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று வெள்ளிக்கிழமை என்பதனால் நேற்று இரவிலேயே உன்னுடைய கனவில் சில விஷயங்கள் தோன்றியது. அதை நான் நன்கு உணர்ந்து கொண்டேன். என் குழந்தை, நேற்று இரவு நீ சிறிது நேரம் தூக்கம் இல்லாமல் இருந்து கொண்டிருந்தாய். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் தங்கமே, உன்னுடைய கனவில் சில பயங்கரமான கோரமான முகங்கள் தோன்றியது. அதை கண்டவுடன் என் குழந்தை பதறியடித்து நீ எழுந்திருத்து விட்டாய். அது மட்டுமல்லாமல் அந்த நேரத்தில் உன்னுடைய மனதிற்குள் ஒரு படபடப்பு ஏற்பட்டது. உடனே என்னுடைய குழந்தை நீரை குடித்துவிட்டு அதன் பிறகு நெற்றி நிறைய விபூதியினை பூசிக்கொண்டு படுத்து உறங்கிவிட்டாய். இந்த சூழ்நிலை நேற்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் தங்கமே, ஏதோ ஒரு தீய சக்தி உன்னை நெருங்க காத்து கொண்டிருக்கின்றது. அதனிடம் இருந்து தப்பித்து கொள்ள தெய்வத்தினை நீ அதிகமாக நம்ப வேண்டும் என்பதுதான். என் குழந்தையே, கனவில் ஏற்பட்ட அந்த படபடப்பு உன்னை அதன் பிறகு சிறிது நேரம் உறங்க விடவே இல்லை. ஒருவேளை இத்தனை படபடப்புகள் ஏற்பட்ட பிறகும் கூட நீ தண்ணீரை அருந்தியவுடன் உன்னுடைய மனது சாந்தமடைந்திருந்தால் அவை தீய சக்தியாக இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் உன்னுடைய மனதானது நீண்ட நேரமாக படபடத்து கொண்டே இருந்தது. என் தங்கமே, அப்பொழுது நீ யோசித்தாய், இன்று வெள்ளிக்கிழமை அல்லவா, இந்த நேரத்தில் நமக்கு இப்படி கனவுகள் வந்து பயமுறுத்தி விட்டதே. சரியாக மணியானது ஒரு மணியிலிருந்து மூன்று மணிக்குள்ளாக இருக்கும். இந்த நேரத்தில் நமக்கு இப்படி கனவுகள் வந்து பயமுறுத்தி விட்டதே என்று நினைத்து என் குழந்தை மனது கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய்.
என் தங்கமே, இப்படி வாழ்க்கையில் சில கனவுகள் உன்னை சில நேரங்களில் பயமுறுத்தத்தான் செய்யும். அந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ ஏதோ நாம் செய்த தவறினால் அல்லது நம் வாழ்க்கையில் மற்றவர்கள் அழிக்க நினைக்கின்ற விஷயத்தினால்தான் இது போன்று நடந்திருக்கின்றது என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, வாழ்க்கை எல்லாவற்றையும் கடந்து செல்வதற்காகத்தான், அங்கேயே ஓரிடத்தில் தேங்கி நிற்பதற்காக அல்ல. என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சில எதிர்மறை சக்திகள் இன்று தானாகவே உன் இல்லத்தை விட்டு வெளியேறப் போகின்றது. என்னதான் அவர்களுக்கு கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுத்து மனம் வேதனைகளை கொடுத்தாலும் என் தங்கமே, நான் எழுந்து நிற்பேன் என்று நீ மற்றவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டுமே தவிர ஒரு நாளும் சோர்ந்து போகவில்லை என்பதனை நீ உணர்த்த வேண்டும். என் தங்கமே, இந்த விஷயம் அம்மா சொன்னது போன்ற இந்த விஷயம் நடந்த பிறகு பகல் நேரங்களில் எல்லாம் உனக்கு அந்த விஷயத்தை பற்றிய எண்ணங்கள் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அம்மா, இதிலிருந்து நான் எப்படி மீண்டு வரப்போகின்றேன்? இப்படி நான் கனவு கண்டு பயந்தது இன்னமும் என் மனதை போட்டு வருடிக் கொண்டிருக்கிறதே என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள் நிச்சயமாக இதற்கு பயப்பட மாட்டார்கள். இந்த பிரச்சனையில் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வர என்னால் முடியும். அதனால் இன்று இரவு உன்னுடைய இல்லத்தில் தீப தூப ஆராதனைகளை நீ காண்பிக்க வேண்டும். என் தங்கமே, நீ காட்டுகின்ற தூப ஆராதனையில் இரண்டு ஏலக்காயை போட்டு நீ காட்ட வேண்டும். அதனுடைய வாசனை இல்லம் முழுவதும் நிரம்பி இருக்க வேண்டும். என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் நீ செய்கின்ற இந்த விஷயத்தினால் நிச்சயமாக தெய்வ சக்தி அங்கே நிரம்பி வழிய வேண்டும். தீய சக்தி எல்லாமே அங்கிருந்து பெருக்கெடுத்து ஓடிவிட வேண்டும். நல்ல சக்திகளையும் தீய சக்திகளையும் உணர முடியாமல் இருக்கின்ற என்னுடைய பிள்ளை, ஒரு முறையாவது வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற கஷ்டங்களிலும் நஷ்டங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுப்பது யார் என்று சிந்தித்து பார்த்தாயா? தெய்வத்தை துணையாக கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது தெய்வத்தோடு வந்தவர்கள்தானே உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்வார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்று இல்லை என்றால் நாளை, நாளை இல்லை என்றால் நாளை மறுநாள் என்று எல்லாவற்றிற்கும் சிந்திக்க கூடாது.
ஒருவேளை அது உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்லதை கொடுக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். அதனால் என்று நாம் நிலையாக இருக்கின்றோமோ அந்த நாளில் அந்த விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளையும் கடந்து செல்ல செல்ல விஷயங்கள் எல்லாம் உன் கை நழுவி போகும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த நாளில் இந்த வரங்களை வழங்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த வராகியானவள் உனக்கு தரவிருக்கின்ற உனக்கு தரவிருக்கின்ற பரிசு என்ன தெரியுமா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நிலையான விஷயத்தை நீ முழுமையாக பெறப்போகின்றாய். என் குழந்தை, எதுவுமே நிலையில்லாத இந்த உலகத்தில் உனக்கென்று நிலையாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் கிடைக்கிறது என்றால் அதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்க முடியும்? என் தங்கமே, நான் ஒவ்வொரு முறை உன்னை காணும் பொழுதெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்தை மனதிற்குள் ஒளித்து வைத்திருக்கின்றாய். அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கினால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையானது மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்ப வரும். மாறாக என் பிள்ளை, நீ ஒவ்வொரு விஷயங்களையும் தேவையில்லாமல் சிந்தித்து கொண்டே இருப்பாயானால் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களும் தான் உன்னை தொடர்ந்து வரும். என் தங்கமே, இரவில் தோன்றிய உன்னுடைய கனவில் தோன்றிய அந்த விஷயத்திற்கான அர்த்தத்தை தெரிந்து கொண்டாயல்லவா? இன்று வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை இரவில் தீப தூப ஆராதனைகளை உன்னுடைய இல்லம் முழுவதும் நீ செழிக்க செழிக்க காண்பித்து விடு. அங்கே மூலை முடுக்குகளிலும் சரி, எந்த இடத்திலும் சரி, எப்படி உன்னுடைய இல்லத்தில் அவை நுழைந்து உன்னை ஆட்சி செய்ய நினைக்கின்றதோ அந்த இடங்கள் எல்லாவற்றிலும் தீப தூப ஆராதனைகளை காண்பித்து எப்பொழுதுமே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை இந்த வராகியானவள் அத்தனை பொக்கிஷமாக பாதுகாத்து வைத்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு நாளுமே உன்னுடைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் கண்டுகொள்ளாமலோ அல்லது அவை எல்லாவற்றையும் சட்டை செய்யாமலோ இருந்தது கிடையாது. நான் எப்பொழுதுமே உன்னை பற்றிய நலனில் மட்டும்தான் அக்கறை கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த கனவிற்கு பின்னால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. கெட்டது நடந்தது போல கண்டனி இனிமேல் முழுமையான எச்சரிக்கையோடு நல்ல விஷயத்தை பற்றி மட்டுமே நோக்கி பயணித்து கொண்டிருப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
வெள்ளிக்கிழமை என்பது தெய்வங்களுக்கு மிகவும் உகந்த நாள் என்பதனால் இந்த நாட்களில் தெய்வங்களை வணங்குவது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். என் தங்கமே, எல்லோருமே ஒரு நாள் வாழ்க்கையில் அடிபட்டு மிதிப்பட்டு தான் திருந்தி இருப்பார்கள். நீயும் அப்படித்தான் திருந்திவிட்ட பிறகு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இது நாள் வரையிலும் நடந்தவையெல்லாம் நடந்தவையாகவே இருக்கட்டும். இனி உனக்குள் எந்த விதமான பதற்றங்களோ எந்த விதமான பயங்களோ தேவை கிடையாது. எல்லாமே வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தத்தான் வந்திருக்கின்றது. இந்த பயம் இன்று கண்ட கனவுதான் உன்னை இன்று வாழ்க்கையில் தெய்வங்களுக்கு பூஜை வைத்து வணங்குகின்ற அளவிற்கு தூண்டி இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.